கொடுப்பவர் எல்லாம் மேலாவார், கையில் கொள்பவர் எல்லாம் கீழாவார். தருபவன் இல்லையோ கண்ணானி, தருமத்தின் தாயே கலங்காதே. அற்புதமானவர்களே, இந்த நாலு வரி பாருங்க. கர்ணன் படத்தில் கண்ணுக்கு குலமேது கண்ணா, கருணைக்கு இனமேது, கண்ணுக்கு குலமேது, விண்ணுக்குள் பிரிவேது கண்ணா, விண்ணுக்குள் பிரிவேது கண்ணா, விளக்குக்கு இருள் ஏது, கண்ணுக்கு குலமேது. இந்த அற்புதமான இந்த இந்த சிந்தனையோடு தான் இதை நான் துவங்குறேன். கர்ணன்கிற படத்தில் கவியரசர் கண்ணதாசன் பாட்டு அது சொல்கிறார் பாருங்க. கொடுப்பவரெல்லாம் மேலாவார், கையில் கொள்பவரெல்லாம் கீழாவார், தருபவன் இல்லையோ கண்ணானி, தருமத்தின் தாயே கலங்காது. இது கர்ணன் கர்ணனுக்காக பாட்டு. ஆனால் பாருங்க, திரு M G R அவர்கள் தருப்பதற்காக தருவதற்காகவே கொடுப்பதற்காகவே பிறந்தவர். அந்த கொடுத்து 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 சிவந்த பொன்மன செம்மல் மட்டும் இல்லைங்க, அவருடைய உடம்பு பொண்ணாக இருந்த மாதிரியே அவருடைய புகழும் பொண்ணாக தான் இருக்குது இன்ன வரைக்கும். பாருங்க, அந்த கொடுத்து கொடுத்து சிவந்ததால் அந்த அந்த புகழ் பாருங்க இன்னும் ஒளிர்ந்துக்கிட்டே இருக்குது, மிளிர்ந்துக்கிட்டே இருக்குது. எவ்வளோ பேசினாலும் நமக்கு திருப்தியே ஏற்படலைங்க. என்ன காரணம்னா பாருங்க, அவர் சொன்னார் பாருங்க, கருணைக்கு இனம் ஏது? கருணைக்கு கண்ணுக்கு குலம் கிடையாது, கருணைக்கு இனம் கிடையாது, விண்ணுக்குள் பிரிவு கிடையாது, விளக்குக்கு இருள் கிடையாது. அது மாதிரி M G R புகழுக்கு அழிவே கிடையாது. ஏன்னா புகழில் சொல்லுவார், நத்தம் போல் கேடும் உளதாகும் சாக்காடும் வித்தகர்க்கு அல்லால் அரிது அப்படின்னு ஒரு ஐந்தாவது குறளில் சொல்லுவார். அற்புதமான குறள். அதாவது அழிவில் வந்து வாழ்வதும் இறப்பில் வந்து உயிர் உயிர்ப்பதும் இந்த மாதிரி ஒரு மாண்புமிகு மனிதர்களுக்கு தான் அது நிகழுமா. எப்படி சிப்பி, நத்தம்னா என்ன, சிப்பி இருக்க சிப்பி அது அழியும் போது முத்து ஒளிர்ற மாதிரி திரு M G R அவர்கள் வாழும் போதும் ஒளிர்ந்தார். அது கூட சிப்பி கூட அது அழியும் போது தான் அதுக்கு ஒளிர்ச்சி, அந்த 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 ஒளி கிடைக்குது, அந்த முத்து வெளி வருது. ஆனால் M G R வாழும்போதும் அப்படித்தான் வாழ்ந்தார். அவர் இறந்த பின்னால் முப்பத்தேழு வருஷத்துக்கு முப்பத்தேழு வருஷம் ஆக போகுது, இன்னும் அப்படித்தான் நம்ம பண்ணுறோம். ஏன் இந்த பண்பை நான் திருப்பி திருப்பி நம்ம ஒவ்வொரு பதிவாக சொல்லிட்டு இருக்கிறோம் அப்படின்னா, அவருடைய வாழ்வியல் மற்றவங்களுக்காகவே வாழ்ந்த வாழ்க்கையும் அவருடைய ஒழுக்கமும் அவருடைய பண்பும் இந்த சமூகத்தின் மேலே வச்சிருந்த அக்கறையும் மக்கள் மீது வச்சிருந்த அன்பும் தான் அவரை நம்ம திருப்பி திருப்பி பேச வைக்குது. அந்த வகையில் பாருங்கள், நான் இன்றைக்கி ஒரு ஒரு மூன்று நிகழ்வு நாலு நிகழ்வு சொல்லலாம்னு நினைக்கிறேன். என்னென்னா, என்னுடைய நண்பர் ஒருத்தர் சுகுமார்னு ஐயா, கீழே என்னுடைய வீட்டுக்கு கீழே தான் இருக்கார். ரொம்ப அற்புதமான ஒரு தன்மை உடையவர். அவர் ஒரு இபியில் ஒர்க் பண்ணிவிட்டு இப்போ வந்து ஓய்வில் தான் இருக்கிறாரு. அவர் பாருங்கள், அவர் வந்து ஒரு நாள் சொல்கிறாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் அவர் நாமக்கல்ல படிச்சிருக்கிறார் உயர்நிலைப் பள்ளியில். பழனிசாமின்னு அவருடைய ஆசிரியர், தலை அவருடைய வகுப்பு ஆசிரியர். அப்போ சொன்னதை ஒன்பதாம் வகுப்பு படிச்சிருக்கிறார். அப்போ அப்போ சொன்னதை இப்போ சொல்கிறாரு என்கிட்ட. இந்த பதிவெல்லாம் பார்க்குறாரு இல்லையா, என்கிட்ட பகிர்ந்துக்கிட்டார். அவர் சொல்கிறாரு, பழனிசாமி வாத்தியார் வந்து ஒரு நாள் எங்கள் வகுப்பில் பாடம் எடுக்கிறாரு. அப்போ எம்ஜிஆரை பற்றி பேசுகிறாரு அந்த காலத்திலேயே. அப்போ ஒரு சொ நிகழ்ச்சியை குறிப்பிடுறாரு. நாங்கள் வந்து சென்னைக்கு போனோம். யார்? பழனிசாமி ஆசிரியர் சொல்கிறாராம் அவர்கிட்ட, அந்த ப மாணவர்கள் மத்தியில் பேசுகிறாராம். நாங்கள் நாங்கள் வந்து சென்னைக்கு போனோம். சென்னைக்கு போய் முக்கியமான முக்கியமான சில நடிகர்களை பார்க்க போயிருந்தோம். அதில் பாருங்கள், ஒரு ரெண்டு மூணு நடிகர்களை பார்க்க போனாராம். அதில் இன்னொரு உச்ச நடிகர் இருந்தாராம். அவர் வீட்டுக்கும் போனாராம். போனால் அவங்க இல்லை இல்லைன்னு அங்கே பார்க்க முடியல அமுச்சிட்டாங்களாம். ஆனால் இங்கே பாருங்கள், அப்படியே வரும்போது எம்ஜிஆருடைய ராமாவரம் தோட்டத்துக்கு வந்திருக்கிறாங்க. வந்த உடனே மற்ற இடங்கள்ல இல்லைங்க இல்லைங்கன்னு திருப்பி அனுப்பப்பட்டவங்க அங்கே ராமாவரம் தோட்டத்துக்கு போன உடனே MGR உள்ளே இல்லையா, இருந்தால் கூட அவங்களை ரிசீவ் பண்ணுறாங்களாம், உள்ளே வாங்கன்றாங்களாம். உள்ளே வர சொல்லி முதல்ல நீங்கள் சாப்பிடுங்க, MGR வந்துடுவாருன்னு சொல்கிறாங்களாம். வந்துடுவார், நீங்கள் சாப்பிடுங்கன்னு சாப்பிட வைக்கிறாங்களாம். சாப்பிட வச்சு சாப்பிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண பிறகு திரு MGR அவர்கள் வந்தாராம். பார்த்துட்டு தான் வந்தாங்களாம். இதை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் அவங்க பழனிசாமிங்கிற தன்னுடைய வகுப்பாசிரியர் சொன்னதை திரு சுகுமார் ஐயா வந்து எங்கிட்ட பகிர்ந்துக்கிட்டார். அதாவது எம்ஜிஆருடைய குண விசேடங்களை நான் பேசிட்டு இருக்கும்போது இது பாருங்க, அப்போவே அப்படி தான் இருந்திருக்கிறார். ஏன் வாத்தியார் சொல்கிறார் என் வகுப்பறையில் பாருங்க, மற்ற நடிகர்களெல்லாம் போகும்போது பார்க்க முடியல, இங்கே பார்க்கறது மட்டும் இல்லைங்க, சாப்பிட வச்சு அனுப்புகிறாரு, பார்த்துட்டு சாப்பிட வச்சு அனுப்புறாரு. இதுதான் MGR. அதனால்தான் ஈகையில் சொல்லுவார், ஆற்றுவார் ஆற்றல் பசி ஆற்றல். ஆற்றுவார் ஆற்றல்னா தபசிகள் இருக்காங்க பாருங்க, விரதம் இருக்கிறாங்க பாருங்க, சாதுக்கள் இருக்காங்க, சாப்பிடாம இருக்காங்க பாருங்க, அந்த பசியை அடக்கிற ஆற்றல் தான் மிகப்பெரிய ஆற்றல்னு சொல்லுவாங்க. ஆற்றுவார் ஆற்றல் பசி ஆற்றல், அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின்னின்றார். அதாவது மற்றவங்க பசியை யார் தீக்கிறாங்களோ அந்த ஆற்றலுக்கு பின்னால் தான் இந்த சாதுக்களுடைய ஆற்றல் கூட அப்படின்றாரு ஐயா ஈகையில். என்னங்க வாழ்க்கையுடைய புரிதல் நம்மக்கிட்ட இல்லை. திரு MGR அவர்களுக்கு எப்படி இது பிறவி குணம் வந்தது? அதுக்கு நான் சரியாக ஒரு தனியாகவே ஒரு போட போகிறேன், பதிவு போட போகிறேன். அந்த அது ரொம்ப நுட்பமான ஒரு ஒரு குணம் அது. பாருங்க, இப்படி இவர் சொன்னார் சுகுமார் ஐயா. அதை போல் ஒரு மூணு மாதத்துக்கு முன்னால் நான் இப்போ நம்ம MGR ஐயா பற்றியும் பேசிகிட்டு இருக்கிறோம் இல்லையா, அப்போ ஒரு நாள் எனக்கு ஒரு ஃபோன் வருது. வந்து பார்த்தா திருப்பூர்லேருந்து பேசுகிறார். அவர் பேர் ஏதோ பேர் சொன்னார், மறந்துட்டேன் நான். அவர் வந்து சொல்கிறாரு, உங்கள் பதிவுகள்லாம் பார்க்குறோம், உண்மை நீங்கள் சொல்கிறதெல்லாம் நிறைய உண்மை இருக்குது. அதான் நிறையனா நீங்கள் சொல்கிறதெல்லாம் அப்படியே வந்து நடந்ததை அப்படியே நீங்கள் சொல்கிற மாதிரியே இருக்குதுன்னு சொல்லி தனிப்பட்ட முறையில் பாராட்டுறது மட்டும் இல்லை. அப்போ அவர் ஒரு நிகழ்ச்சி சொல்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் நாங்கள்லாம் வந்து எஸ்எஸ்எல்சி படிக்கிறோம். படிக்கிற போது நாங்கள் எக்ஸ்கர்ஷன் எக்ஸ்கர்ஷன் வந்தோம் இங்கே சென்னைக்கு. சென்னைக்கு வந்துட்டு நாங்கள் திருப்பி சுற்றி பார்த்துட்டு திருப்பி போகும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் சிஎம்மாக இருக்கார் MGR. அப்போ மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன் படம் ரிலீஸ் ஆயிருக்கு. அப்போ நாங்கள் என்ன பண்ணோம், திருப்பி போகும்போது ராமாவரம் தோட்டத்துக்கு போகலாம், சரி MGR பார்த்துட்டு போகலான்னு சொல்லிட்டு அந்த வழியாக போகிறோம். போன உடனே உள்ளே கேட்டால் உடனே அனுமதிச்சாங்க. பஸ்ஸோடு போகிறோம் நாங்கள், நாற்பது பிள்ளைகளாம். அப்போ சில வாத்தியார்கள் இருக்கிறாங்க. நாங்கள் உள்ளே போகிறோம். உள்ளே போன உடனே MGR ஐ பார்க்கணும்னு சொன்ன உடனே சிஎம் வராரு, மேலேருந்து கீழே இறங்கினார். எங்களை வந்தாலும் வந்தோடனே பார்த்தாரு. பார்த்துட்டு உடனே சொன்னார், நீங்களாம் சாப்பிட்டு தான் போகணும், பிள்ளைங்களாம் சாப்பிட்டு தான் போகணும்னு சொன்ன உடனே எங்கள் தலைமை ஆசிரியர் என்ன சொன்னார், ஐயா சாப்பிட்றதுக்கு இன்னும் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆகிடும், நாங்கள் இருட்டுறதுக்குள்ளேயும் போகணும், பிள்ளைங்களாம் விடணும், எல்லாம் வந்திருப்பாங்க, ஏன்னா ஹைஸ்கூல் இது, அவங்கெல்லாம் பெற்றோர்களெல்லாம் வந்துடுவாங்க ஐயா, நாங்கள் போனோம் ஐயான்னு சொன்ன உடனே திரு MGR ஒன்றுமே சொல்லலையா. சரி பரவாயில்ல இருட்டுன்னு சொல்லி என்ன பண்ணாராம், அப்போவே உடனே என்ன பண்ணாரா, இரநூறு ரூபாயாம். அப்போ பாருங்கள், அப்போல்லாம் ஒரு ரூபா சாப்பாடு. அவர் சொல்கிறாரு, அந்த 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 பேசினார், அவர் போய் பழனியப்பன் ஏதோ ஒரு சொன்னார் பேர். அவர் சொன்னார், அப்போ ஒரு ரூபா சாப்பாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எனக்கு தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டுலலாம் ஒரு ரூபா தான் சாப்பாடு, நல்ல சாப்பாடே ஒரு ரூபா தான். அப்போ என்ன பண்ணாரா MGR, நாற்பது பிள்ளைகள் சில வாத்தியார்கள் இருந்தாங்க, இரநூறுபா கொடுத்துட்டு நீங்கள் வந்து நல்ல ஹோட்டலில், அது பாருங்கள் அந்த வார்த்தை பாருங்கள், இங்கே இருந்தால் நல்ல சாப்பாடு சாப்பிடலாம், இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் நல்ல சாப்பாடு வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி இருநூறு ரூபாயை வந்து அந்த தலைமையில் கொடுத்து எங்களை வழி அமைச்சார் ஐயா அப்படின்னு சொல்லி அவர் என்ன என்கிட்ட வந்து நான் சந்தோஷமாக பகிர்ந்துக்கிட்டார். இது ரெண்டு. அதுக்கப்புறம் நான் அதிகமாக சாலி கிராமத்து லைப்ரரியில் வந்து அடிக்கடி போவேன். அங்கே போகும்போது தானு மலையப்ப பிள்ளைன்னு சொல்லி ஒரு அற்புதமான ஒரு ஒரு மனிதரை சந்திப்பேன் நான். அவர் வயதானவர், ஒரு எழுபத்தஞ்சி வயசுக்கு இருக்கும். அவரும் MGR உடைய ஒரு ஒரு பரம ஒரு பக்தர்னே சொல்லலாம். அவர் எதை எதேச்சியாக நான் சந்திக்கிற போது அப்போ நம்மளோட இந்த வீடியோலாம் பார்க்குறாரு. பார்த்த உடனே அப்போ ஒரு நிகழ்ச்சி அவர் சொன்னார், MGR ஐ பற்றி நான் பகிர்ந்துக்கணும்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் குமரி மாவட்டத்தில் நாகர்கோவில், அதாவது குமரி மாவட்டம் நாகர்கோவிலில் எஸ்டி இந்து கல்லூரின்னு இப்போ இருக்குதுன்னு சொன்னார். அந்த இந்து கல்லூரியில் அப்போ இவர் வந்து அலுவலராக பணி பணிபுரிஞ்சிருக்கிறார். நல்லா கவனிங்க. அப்போ செட்டிக்குளம், நாகர்கோவிலில் செட்டிக்குளம் பீச்சு, அதாவது செட்டிக்குளம் சந்திப்பு பீச் ரோடுன்னு இப்போவும் அந்த அந்த ரோடு இருக்குங்கய்யா. அந்த ரோடை ஒட்டி தான் அந்த கல்லூரி. அப்போ பாருங்கள், ஒரு நிகழ்ச்சி சொன்னார். அந்த கல்லூரியில் நான் வந்து பணிபுரிஞ்சிட்டு இருக்கிறேன், அலுவலராக பஞ்சு ப பணிபுரிஞ்சிட்டு இருக்கிறேன். அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு அக்டோபரில் ஒரு வானொலி செய்தி வருது, திரு MGR அவர்கள் திமுகவிலிருந்து விலக்கப்பட்டார்னு. விலக்கப்பட்டார்னு சொன்ன உடனே கவனிங்க, சொன்னார், அந்த வழியே வந்திருந்த ஒரு அரசு போக்குவரத்து கழகம், அதாவது குமரி மாவட்ட போக்குவரத்து கழகத்தில் பணிபுரிகிற ஒரு பஸ்ஸு, ஒரு அந்த அரசு பஸ்ஸு, அந்த அந்த சொன்ன பாருங்க சாலை, அந்த சாலை வழியாக வந்து அந்த கல்லூரிக்கு பக்கத்துலேயே நிறுத்திட்டாராம் அந்த டிரைவர். நிறுத்திட்டு வானொலி செய்தி இது மாதிரி MGR நீக்கப்பட்டார்ன உடனே MGR வாழ்கன்னு சொல்லி பயணிகளோட அப்படியே அந்த கல்லூரி பக்கத்தில் நிறுத்திட்டு அப்படியே இறங்கி MGR வாழ்க MGR வாழ்கன்னு சொல்லிட்டு போறாராம். அவர் யாருன்னு சொல்கிறாரு. இப்போ இப்போ இருக்கிற அதிமுகவுடைய அவைத்தலைவர் தமிழ் உசேன் பாருங்க, அவர் தான் அந்த ஓட்டுநரா. அவர் சொல்கிறாரு, அன்னைக்கு அவங்க குடும்பம் வறிய குடும்பமா, ரொம்ப வறுமையான குடும்பம். அப்பா வந்து அசன் பாயின்னு பேரான். அவருடைய சகோதரர் கூட அங்கே தான் அகமதுன்னு சொல்லி அவரு கூட அங்கே அந்த காலேஜில் ஒர்க் பண்ணார். அவங்க பையன் கூட அதே காலேஜில் தான் வந்து பிஏ படித்தாருன்னு சொல்லி அந்த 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 விவரமெல்லாம் சொன்னார். பாருங்க, அவ்வளோ ஏழ்மையாக இருந்து கூட அந்த நேரத்தில் எவ்வளோ பிடிமானமாக அவருக்கு இருந்து இந்த தமிழ் உசேன் அன்னைக்கு விட்டுட்டு அப்படியே MGR வாழ்கன்னு சொல்லி அப்படியே எப்போ நீக்கிட்டீங்களே தேவையில்லை இந்த அரசாங்கம்னு சொல்லி அப்படிப்பட்ட தன்னுடைய பக்தியை காட்ட காட்டினாரு. இன்னைக்கு பாருங்க, அப்படிப்பட்டவர் தான் அவைத்தலைவர். அப்புறமா அந்த பயணிகளெல்லாம் என்ன பண்ணாங்களாம், இறங்கி அப்படியே நடந்தே போனாங்களாம். இதை சொல்லிட்டு சொல்கிறாரு. அது மட்டும் அவர் பண்ணல MGR. அந்த சமயத்தில் நாங்கள்லாம் ஒரு எஸ்சி அரசு உதவி பெறுற கல்லூரியாக இருக்கிறதால எங்களுக்கெல்லாம் வந்து பென்ஷன்லாம் கிடையாது. அப்போ எங்களுக்கெல்லாம் பெரிய சலுகைகள்லாம் கிடையாது. அப்போ நாங்கள் என்ன பண்ணோம், அதே மாதிரி பெண்கள் ஒர்க் பண்ணுறாங்க பாருங்கள், தனியார் கல்லூரிகளில் ஒர்க் பண்ணுற பெண்களுக்கெல்லாம் அவங்களுக்கெல்லாம் பிரசவ விடுப்பெல்லாம் கிடையாதான். அப்போ இதெல்லாம் வேணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்களா, ஒரு தடவை அரங்கநாயகத்தை மீட் பண்ணி சம்மந்தப்பட்ட தாமஸோ ஏதோ பேர் சொன்னார். அவர் இருந்தாராம். அவர் போய் அரங்கநாயகத்தை பேசின உடனே அரங்கநாயகத்தை மூலமாக அவர் என்ன பண்ணியிருக்காங்க, பீச் ரோடில் வந்து அங்கிருந்து வந்து இங்கே ஒரு உண்ணாவிரதம் வந்திருக்கிறாங்க. MGR அப்போ கோட்டைக்கு போகிறாராம். போன உடனே என்ன இவங்கெல்லாம் இருக்கிறாங்க என்ன அப்படின்னு சொல்லி உடனே கோட்டைக்கு போய் அரங்கநாயகம் அவர்களை கூப்பிட்டு என்னன்னு கேட்டுட்டு அவர் சொல்கிறாரு. என்னன்னு கேட்டுட்டு இவங்கெல்லாம் வந்து ஓய்வூதியம் தனியார் கல்லூரிகள் பண்ணுறவங்களுக்கும் அந்த அரசு உதவி பண்ணுற கல்லூரிகளுக்கு வேலை செய்கிறவங்களுக்கும் அலுவலர்கள் உள்பட எல்லாருக்கும் ஒரு ஒரு தனி ஓய்வூதியம் கேட்குறாங்க. அது மட்டும் இல்லை, பெண்களுக்கெல்லாம் வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் பிரசவ விடுப்பு கேட்குறாங்கன்னு சொன்ன உடனே MGR என்ன பண்ணாராம், உடனே அரண் அன்னைக்கே அந்த உத்தரவை பண்ணாராம். இன்ன வரைக்கும் அவர் சொல்கிறார், இன்ன வரைக்கும் நான் அவரால் தான், தலைவரால் தான் அவர் சொல்கிறாரு, நானே வந்து முதல் திமுக அனுதாபத்தான் இருந்தேன். எப்போ வந்து MGR விலக்கப்பட்டாரோ அப்போவே நாங்கள்லாம் வந்து MGR உடைய அனுதாபத்துக்கு வந்துட்டோம். MGR வந்து அப்படி வந்து நாங்கள் இன்ன வரைக்கும் பண்ணுறோன்னு ஒரு வயதாக அந்த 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 ஃபோட்டோவோட போடுறோம் பாருங்க. என்ன காரணம் அப்படின்னா இதுதான் MGR. அவர் வந்து என்ன சொல்கிறாரு, எதை எதை நல்லது பண்ணனாலும் ஆட்சியில் இருந்தாலும் சரிதான், இல்லைனாலும் சரிதான், எங்கே இருந்தாலும் எதை இருந்தாலும் அதை செய்கிறவர் தான் திரு MGR. அதனால தான் அவருடைய புகழை நம்ம இன்ன வரைக்கும் சொல்லிகிட்டே இருக்கிறோம். அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு குமரியானந்தம் ஐயா தெரியும், இப்போ இருக்க தமிழிசை சவுந்தரராஜனுடைய அப்பா அவங்க அவங்க கூட நாங்கள் அதே மாதிரி அப்போல்லாம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் ரெண்டாயிரத்துலேயே ஏவிஎம் ராஜேஸ்வரில் சங்கத்தமிழ் பற்றியெல்லாம் உரையாற்றுவார். அவர் நான் சந்திச்சிருக்கிறேன். அதே மாதிரி இங்கே வந்து அங்கே இங்கே சாலிகிராமத்தில் அவர் மகள் வீட்டுக்கு வரும்போது காலையில் காலையில் ஊசி போட்டுக்கு வருவார். அவங்க தன்னுடைய மகள்கிட்ட, அவங்க டாக்டர் இல்லையா, அப்போல்லாம் கூட நான் சந்திச்சிருக்கேன். அவர் பாருங்கள், அவர் அவர் நிகழ்ச்சி சொன்னார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் நான் வந்து ஜ ஜனதா இருந்த முதல்ல காங்கிரஸ்லேருந்து பழைய காங்கிரஸ் இருந்து கா பழைய காங்கிரஸ் ஜனதாவில் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பிரச்சனை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் நான் வந்து த தமிழ்நாடு காந்தி காமராஜ் தேசிய காங்கிரஸ்னு ஆரம்பித்தேன். அந்த சமயத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் திரு எம்ஜிஆர் அவர்களை வந்து இந்திரா காந்தி அம்மா வந்து விளக்கிடுறாங்க, டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. பண்ண உடனே அப்போ அப்போவே சொன்னாராம், ஜனநாயகத்தினுடைய அத்துமீறல் இது, ஜனநாயக விரோதமானது சொல்லி இவர் குரல் எழுப்பணும்னு எம்ஜிஆர் பிடிச்சு போச்சான். அப்போ கடற்கரையில் மீட்டிங் பண்ணும்போது மீட்டிங் போட்டாங்களாம், இந்த மாதிரி இந்த ஆட்சியை நீங்கள் வந்து டிஸ்மிஸ் பண்ணதால் எதிர்த்து மீட்டிங் போடும்போது திரு குமரி ஆனந்தன் அப்போ தான் சொன்னாராம், அதாவது இந்திரா காந்தி அம்மா நீங்கள் வந்து சர்க்கரை விலை குறைப்பீங்கன்னு பார்த்தா நிலையான சர்க்கரையே ஒழிச்சிட்டிங்களேன்னு சொல்லி ரொம்ப தாக்கி பேசினாராம். அதுக்கப்புறம் தான் எம்ஜிஆர் கூட அதிகமாக தோழமை ஏற்பட்டு அது மறுபடியும் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் அந்த அசம்பிளி எலெக்ஷன் வரும்போது பாருங்கள், அன்னைக்கு அவருக்கு பன்னிரெண்டு தொகுதி கொடுத்தாராம் அசம்பிளி தொகுதி. உடனே என்ன பண்ணாரா, சரின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் போது அப்புறம் கடைசியில் நண்பர்களுக்கு தேவைப்படுதுன்னு ரெண்டு தொகுதின்னு சொல்லி என்ன பண்ணாரா, அதோட பாருங்க எம்ஜிஆருடைய க கண்ணியத்தை பாருங்க சொல்கிறார் அவர். அந்த பத்து தொகுதியை எடுத்துக்க சொல்லிட்டு ரெண்டு தொகுதி கேட்குறாரு. திருப்பி கேட்கும்போது நான் ஒரு எம்எல்சி ஒரு சீட் தரேன்னு சொல்லி அதை போலவே அவர் வந்து ஒரு எம்எல்சி பதவி கொடுத்தாரு. அதைத்தான் நான் வந்து we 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 ஆனந்தன்னு காமராஜருக்கு நெருங்கிய அவர் வந்து ரொம்ப க்ளோஸாக இருக்கிற அந்த we we ஆனந்தனுக்கு நான் கொடுத்தேன். எம்ஜிஆர் மேலே அவர் சொல்கிறார் அவ்வளவு பற்று. அதை போலவே ராமநாதபுரத்தை வந்து அந்த மாவட்டத்தை பிரித்து மூணு மூணு மாவட்டமாக பிரிக்கிறாங்க. அப்போ காமராஜருடைய பேரில் அந்த மாவட்டம் வரும்போது அதை அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கும் போது அப்போ தான் நான் சொன்னேன், ஒரு விவசாயி சேத்துல கால் வைக்கலைன்னா ஒருத்தர் கூட வந்து சோத்துல கையை வைக்க முடியாதுங்கிற அந்த விஷயத்தை நான் அங்கே தான் அதுக்கப்புறம் தான் அது அது வந்து பெருசாக வெளியே பகிரப்பட்டது. அந்த சமயத்தில் தான் நான் சொன்னேன், அந்த விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் அது காமராஜருடைய ஜூலை பாஞ்சாம் தேதி நான் சொல்கிறேன். அடுத்த சுதந்திர தினத்திலேயே எம்ஜிஆர் அவர்கள் ரெண்டரை ஏக்கர் நஞ்சை இருக்கிறவங்களும் அஞ்சு ஏக்கர் புஞ்சை இருக்கிறவங்களும், அதாவது இவ்வளோதான், இது இது இதுக்கு மேலே இருக்கக்கூடாது, அதுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு இலவச மின்சாரம் அறிவிக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்த திமுக ஆட்சியில் தான் கலைஞர் கருணாநிதி தான் என்ன பண்ணுறாரு, அந்த வரம்பு நீக்கிட்டு பண்ணார். ஸோ அப்போ என்னென்னா நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆருடைய அவருடைய ஆட்சியில் இருந்தாலும் சரிதான், ஆட்சியில் இல்லைனாலும் சரிதான், தனிப்பட்ட முறையிலும் சரிதான், ஒரு கலை உலகத்திலும் சரிதான், எத்தனை பதிவுகள் நம்ம சொல்லிட்டே இருக்கலாம். பாருங்க, அவர் சொல்றாரு குமரனந்த ஐயா மெச்சிக்கிறார். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் இவர் எம்எல்ஏ, திருவொற்றியூர் எம்எல்ஏ திரு குமரி ஆனந்தன் ஐயா அவர்கள். அப்போ பாருங்க, ஃபவுண்டரின்னு ஒரு இடங்க அந்த அந்த இடத்துல, அது வந்து ஒரு பொதுத்துறை நிறுவனம் இருக்கிற இடம். அந்த இடத்துல பக்கத்தில் ஒரு மீனவருடைய ஒரு குழந்தை இறந்த போது, இறந்து போன உடனே அந்த பக்கம் தான் அந்த மயானத்தை கொண்டு போனோம். அந்த வழியை விட மாட்டேன்றாங்க அந்த அந்த ஃபவுண்டரியை சேர்ந்தவங்க. ஏன்னா அந்த பொது மத்திய அரசுத்துடைய பொதுத்துறை நிறுவனமாக இருந்தால் அந்த விடமாட்டுறாங்க அந்த ஃபவுண்டரியை. உடனே என்ன பண்ணுறாராம் இவர் தனிப்பட்ட முறையில் எம்எல்ஏ இல்லையா, அவர் போய் என்ன பண்ணாராம், உண்ணாவிரதம் இருந்துட்டாராம். இருந்து இரவெல்லாம் இங்கே தங்கிட்டு இருக்கிறாரா. திடீர்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இதுவும் இல்லாமல் திடீர்னு எம்ஜிஆர் சிஎம் இருக்கிறவர் எட்டரை மணிக்கு வந்து உண்ணாவிரத்தில் உட்காந்துட்டார்.
பாருங்க, சொல்கிறாரு, எட்டரை மணிக்கு வந்து உண்ணாத உட்காந்துட்டு அந்த அந்த வழியை கொடுத்தே ஆகணும்னு சொல்லி, ஏன்னா பொதுத்துறை மது ம மத்திய அரசோட பொதுத்துறை நிறுவனம், அது உடனே வந்து mgr உட்காந்தாராம். இதுதான் mgr என்றார் குமரியானந்தன். அதாவது தனக்கு எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குமோ, எங்கெல்லாம் செய்ய முடியுமோ அங்கெல்லாம் தன்னுடைய அன்பையும் தன்னுடைய உதவியையும் தன்னுடைய ஆட்சியின் அதிகாரத்தையும் நேர்மையான வழியில் செயல்படுத்தி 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 நம்ம இன்னைக்கு சொன்ன அவருடைய அந்த புகழை ஒழிக்க முடியாத இடத்துல அவர் வந்து சொல்லுவார், புகழே சொல்லுவார், உரைப்பவர் உரைப்பவை எல்லாம் இறப்பார்க்கு ஒன்று ஈவார் மேல் நிற்கும் புகழ் அப்படின்னார். இற இங்கே பாருங்க, இறப்பவர்க்கு ஒன்று ஈவார் மேல் நிற்கும் புகழ்ன்றார் ஐயா mgr அவர்கள். இறக்கிறவங்க மட்டும் இல்லைங்க, இறக்காதவங்களுக்கெல்லாம் கூட வந்து அவர் பாருங்க அது கொடுத்து கொடுத்து இதை திருப்பி திருப்பி ஏன் இதை திருப்பி திருப்பி சொல்கிறேன்னா அந்த ஈகையினுடைய பல பரிமாணங்க mgr. அதாவது எங்கெல்லாம் வாய்ப்பு வருமோ, எங்கெல்லாம் அந்த சந்தர்ப்பம் வருமோ, எங்கெல்லாம் வந்து அந்த அந்த நிலை வருமோ, அந்த சூழலை அவர் வந்து பாருங்க அதை தவிர்க்கிறார். அந்த மாதிரி ஒரு இதயம், ஒரு விசாலமான ஒரு ஒரு இந்த உலகத்தை விட பெருசோ என்னவோன்ற மாதிரியே தோணுதுங்க. ஏன்னா அவர் இந்த குமரியானந்த ஐயா சொல்கிறாருங்க, அதாவது அதே மேலே வந்து அவரு அந்த அன்பு மட்டும் இல்லை, தனிப்பட்ட முறையிலையும் அவர் எப்படி இருந்தார் தலைவரானா அந்த பீரியடில் அவர் சொல்கிறாரு. அப்போ வந்து அமிர்தலிங்கம், யோகேஸ்வரன் இவங்கெல்லாம் வந்து இலங்கை தமிழருடைய விடுதலைக்காக அவங்க ஒரு அமைப்பு ஏற்படுத்தினவங்க. அவங்க அமைப்பு மிதவாதிகளாக இருந்தவங்க அவங்கெல்லாம். அப்போ அமிர்தலிங்கம் ஐயா அங்கே வருவாராம். இங்கே வரும்போது அவங்க கூட அவங்க மனைவி மங்கையர்கரசின்னு கூட அங்கேருந்து இலங்கையில் வருவாங்களாம். வரும்போது குமரியானந்த ஐயா அவர்கள் ஏன்னா தினமும் காலையில் மீட் பண்ணுவாராம். ஒரு முறை அப்படி வரும்போது அவங்க என்ன பண்ணுறாங்களாம், இலங்கைக்கு அழைக்கிறாங்களாம். ஒரு இவர் நல்ல சொற்பொழிவெல்லாம் ஆற்றுவார் குமரியானந்தன், இலக்கிய சொற்பொழிவு நிறைய ஆற்றுவார், பிரமாதமாக பேசுவார் அவர். அவர் வந்து பதினஞ்சு நாளைக்கு இலங்கைக்கு நாங்கள் அவங்க கூட்டு போகிறாங்களாம். இது mgr தெரிஞ்சு போச்சான். தெரிஞ்சு போன உடனே ஏர்போர்ட்டுக்கு போய் அவங்கள பண்ண மட்டும் மட்டும் இல்லை, குமரியானந்தனுக்கும் மாலையெல்லாம் போட்டு வழியமைச்சு வச்சாராம் திரு mgr அவர்கள். அந்த கண்ணியம் அவர் என்ன சிலாய்க்கிறான்னா, ஒரு ஒரு தோழர், ஒரு தோ தோழமையான ஒரு கட்சி, ஒரு ஒரு எம்எல்ஏ அதெல்லாம் கிடையாதுங்க. ஒரு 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 தமிழுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்குற போது அந்த அளவுக்கு அவர் mgr வந்து அந்த நினச்சி அவங்களெல்லாம் அந்த மாதிரி பாராட்டுறது மட்டும் இல்லை, அவங்கள வந்து அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு அவங்க வந்து உயர்வு கொடுத்துருக்கிறார் திரு mgr அவர்கள். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இந்த பதிவில் இவ்வளோ நேரம் பொறுமையாக கேட்டவங்க எல்லோரையும் வணங்குவதிலும் அந்த திரு mgr அவருடைய புகழ் மேன்மேலும் அது அந்த உள்வாங்கி உள்வாங்கி நாமளும் அந்த வழியாக அந்த பண்புகளை யோசித்து யோசித்து நாமளும் அந்த மாதிரி பண்புகளை வளர்த்துக்கணும்னு சொல்லி இந்த அற்புதமான இந்த பதிவை நான் இதோடு நிறைவு செய்கிறேன். அன்புள்ள மிக்கவர்களே, எல்லோரையும் வணங்குகிறேன். இந்த அற்புதமான Thamizh Theeயை வந்து ஆதரிக்கிறவங்க, பேசுகிறவங்க, பிளெஸ்ஸிங் கொடுக்குறவங்க நிறைய பேர். சில பேர் அவங்களால முடிந்த அந்த அன்பை பொருளுதவியாக தராங்க. அவங்களெல்லாம் நான் மீண்டும் வணங்குகிறேன். அவங்களுக்கெல்லாம் நான் எப்பவும் நன்றியுடையனாக இருப்பேன். என்னென்னா இப்போ அவங்கள மாதிரி சின்ன சின்ன உதவி செய்கிறதால தான் எனக்கு Thamizh Theeயை கொண்டு வர முடியுது, இல்லைன்னா என்னால் கொண்டு வர முடியாது. அந்த வகையில் அவங்களெல்லாம் நான் நன்றி நன்றி தெரிவிக்கிறேன். அதே காலத்தில் இன்னும் இன்னும் கூட இதை பார்க்குறவங்க உங்களால் முடிந்த நிலை இருந்ததுன்னா, உங்களுக்கு அந்த இதயம் இருந்ததுன்னா, கொடுக்கன்ற எண்ணத்தை இறைவன் உங்களுக்கு விதைச்சான்னா நிச்சயமாக எங்களுக்கு கொடுங்க. நாங்கள் இன்னும் நாங்கள் டெவலப் பண்ணணும்னு நான் நினைக்கிறோம் தமிழ் தீயை. அதுக்கு கொஞ்சம் ஒரு வகை இல்லாமல் தான் நம்ம அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டு இருக்கிறோம். உங்களால் முடிந்ததுன்னா அந்த அன்பை செலுத்துங்க. அந்த அன்பை நான் உங்களுடைய பாதங்களில் பணிந்து ஏற்றுக்கொள்வோம்னு சொல்லி ரொம்ப அற்புதமான இந்த நேரத்தை உங்களுக்கு எல்லாருக்கும் உங்கள் எல்லாருக்காகவுமே நான் வந்து இறைமையை பிரார்த்திக்கிறேன்.